வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் வலம்புரி ஆசிரியர் தலையங்கத்துக்குள் நுழைகிறோம்.
ம் ம்
இன்றைக்கு அறிஞர் கருத்து: பெயர் புகழுக்கு அடிமையாகாமல் பலனையும் எதிர்பாராது செய்வதே உண்மையான உதவி.
ம்
ஒருவருக்கு உதவி செய்யணும் என்றால் பெயர் புகழுக்கு அடிமையாகாமல், பேர் தான் பெறணும், புகழ் தான் பெறணும், நாலு பேர் சொல்லணும் என்றெல்லாம் யோசிக்கக்கூடாது. பலனையும் எதிர்பாராது. அவர்கள் எனக்கு உதவி செய்வார்கள், நான் விழுந்திருந்தால் வந்து தூக்குவார்கள், அவைட்ட அந்த இது கிடக்குது, அவைட்ட நான் நாளைக்கு போய் வாங்கலாம், இதை கொடுத்துட்டான், அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது.
No expectations,
அப்படியெல்லாம் எதிர்பாராமல் ஒரு மனுஷன் போய்க்க கொடுக்குறதான உதவி, அதை மட்டும் யோசிக்கணும். சரி, யார் இருக்கிறான்?
<laughs> no comments.
ஒருத்தரும் இல்லை உலகத்திலே. அப்படியா என்ன ஒருத்தரும் எனக்கண்டா அப்படின்னா நான் என்னையும் கூட சொல்ல மாட்டேன்.
ம் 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 சுயநலம்.
ஒருத்தனையும் நம்புதான் எல்லாம். ஓ, மனுஷன் மனுஷிலேருந்து புள்ள சௌரங்கள்லேருந்து தாய் தகப்பன்லேருந்து எல்லாம் சுயநலம். இப்போ
முருகன் லவ்ன்ற என்ன தெரியுமா?
அன்பு
ஓ, அது ஒரு ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன். அது பெரிய பண்பு, அதில் ஒரு பண்பு சொல்லுங்களேன்.
ஏன் இப்போ நீ இதெல்லாம் எனக்கும் இப்போ ஒன்றில் கொஞ்ச நாளாக எனக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது, டவுட் ஒன்று இருக்குது.
<laughs> டவுட். <laughs>
இப்போ அடிக்கடி லவ் ஃபீலிங்காக இருக்குது, முகங்களெல்லாம் சோகமாக இருக்குது, பாட்டு கட்டங்கள் எல்லாம் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஸோ
இன்னும் அந்த தாடி வளர்க்க சொன்னால் வலிக்கவும் இல்லை.
<laughs> இல்லை, நான் முந்தா நாள் வெட்ட போனானப்பா, அவன் நிறைய ஜனம்
எல்லாருக்கும் கல்யாணம் கிட்ட கிட்ட மகிழ்ச்சி முகத்துல விரியுது. இது கல்யாணம் கிட்ட கிட்ட இப்படி இப்படி சுருங்கி சுருங்கி போகுது, சோமாடகு போய் மாட்டுப்பட போறோன்ற மாதிரி கிடக்குது அந்த கதை, அந்த முகங்கள்.
<laughs> சோகம். <laughs> இது என்னென்னால் இதுதான் பிரச்சனை. என்னென்னால் நான் முடிவெட்ட போனான் சொன்னா அந்த உலகம் என்ன ஏற்றுக்கொள்ளாத. அங்கே நிறைய ஜனம் அப்பா.
சனம் இருக்குது தானே, இருந்து வட்டணும்.
அது நிறைய பொறுமையாக எனக்கு இருக்கல.
எங்க போனாலும் வெயிட்டிங், வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணாம ஒன்றும் நடக்காது. பொறுமை.
காதலுக்கு ஒரு பண்பு சொல்லுங்க.
காதலுக்கு என்னத்தை சொல்றேன் நான்?
ஒரு பண்பு
நீ சொல்ல நினைச்சது நான் கருத்து சொல்றேன்.
<laughs> தந்தாலும் தராட்டியும் கொடுத்து கொண்டே இருக்கணும்.
குடன் நீ கொடுக்கோய்யா?
அதான் அதான் பண்பு. அந்த இது காதல்,
தந்தாலும் திராட்டியும் கொடுத்து கொண்டே இருக்கணும்.
அதான் காதல்.
அதுக்காக கொடுத்தோண்டே இருந்தால் நெடுக கொடுத்தோண்டு இருக்க விசர இல்லை வரும். தராமல் நான் நெடுக கொடுத்தோண்டு இருக்க எனக்கும் விசரம் தானே.
பாதிக்கப்பட்ட உலகம் பாப்போம். இல்லை, ஒரு பண்பு
இல்லை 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 இல்லை, நான் நெடுக கொடுத்தோண்டு இருந்தால் அது கொடுக்குற பக்கத்துலேருந்து கொஞ்சம் வரணும். வந்தால் தான் எனக்கும் கொஞ்சம் இப்போ எந்த இதயமும் கொஞ்சம் குளிரும்.
குளிரும்.
இது நான் கொடுக்க கொடுக்க சரி வேற தரணும் தானே போட்டு நெடுக வாங்கி கொண்டு இருந்தால் என்ன கணக்கு? வாங்கி கொண்டு வந்து இப்போ அதுக்கு செவிட்டு காட்டுனா
இப்படியும் இருக்கு பிரச்சனைகள்.
ரெண்டு பக்கமும் பகிர்ந்து கொள்வதுதான் உண்மையான லவ்.
ம்
பாத்தியல், நேற்று அவன் இறந்தான், உடனே அந்த பகிர்வு அந்த செய்தி கேட்டே உடனே தூங்கிட்டேன்னா அது லவ்.
அதுக்காக சாகக்கூடாது.
இல்லை அதுக்காக சாகாதீங்க. இல்லை அந்த உண்மை அன்பை சொல்றேன். இது அப்படி இல்லை. இது மல்லியா போனா மஞ்சுளாண்டு இருந்தால் என்ன செய்யறோம் நாங்கள்?
திருச்சா இல்லாட்டி நயன்தாரா.
உது தவறுனா எனக்கு கொண்டு இருக்கப்பா, இது இல்லாட்டி எனக்கு அது இருக்கு. உது சும்மா அந்த சாடமாடையா உண்டை வச்சிருக்கிறது உண்டை, அதெல்லாம் புலை.
ம் மற்றது இப்போ
ம்
ஆய்வுகள் எல்லாம் இருக்குது, ரிசர்ச் எல்லாம் போய் கொண்டு இருக்குதானே.
ஆ.
இப்போ ஒரு ஒரு விஷயத்தை பற்றி ரிசர்ச் பண்ணுவாங்க.
ஆ.
இப்போ ஒரு 5-10 வருஷத்துக்கு பிறகு வந்து இந்த குடும்பம், இந்த உறவுகள், இந்த அன்பு நட்பு வட்டாரம் எல்லாம் வந்து உடைஞ்சிருமா.
ம். உடைஞ்சிரும்.
இருக்கிறதுக்கு ஒரு சின்ன இடமும் வேலையும் தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்றதுக்கு ஒரு இது அதுதானே இது மக்கள் எதிர்பார்ப்பாங்களா.
ம். அது எதிர்பார்ப்பாங்க.
இனி இந்த குடும்ப ஒழுங்கமைப்பு கட்டமைப்பு இல்லாமல் இல்லாமல் இப்பயே இல்லை தானே.
கட்டையப்பெல்லாம் இல்லை. ஆ.
அப்போ ஒருத்தன் அதுக்கு கமெண்ட்ஸ் பண்ணிருக்காங்க, அது 2022ஆம் ஆண்டு இல்லாமல் போயிட்டு தம்பி,
ஆ, இப்போ கிடக்கு. ஆ. என்ன 29 9 வேண்டாம்.
இது 2022 இல்லாமல் போயிட்டு தான்.
ஓ, அதாவது இல்லை இல்லை, அது நான் எப்போ சொல்லிவிடுவேன்.
என்ன மாதிரி 5-10 வருஷத்துல உண்மையாக இல்லாமல் போயிடும். இப்போ அப்போ தாய்
5 5 வயதுல 18 வயதுக்கு பிறகு என்ன செய்யலாம், இப்படியும் வரலாம், இங்கேயும் வரலாம்.
இப்பயே உங்க பிள்ளைகளை பாருங்க, தாய் தகப்பனோட அன்பா பாசமா இருக்கணுமா, சகோதரங்களோட இருக்கணுமா.
இப்போ எல்லாம் ம் அன்பா பாசமாக இருக்கிற பொடியெல்லாம் மதிக்கிறதும் இல்லை இப்போ.
மற்றது அப்படி இருக்கிறார்களுக்கு மரியாதை இல்லாம இல்லாம
மரியாதை இல்லை. லவ் பண்ணாம இருந்தால் மரியாதை இல்லை இப்போ. இப்போ கேம்பஸ் வழியே இந்த ரூம்லேயே இருக்கிற ஒன்றா இருந்த ஒரு 5 பட்டியல் இருந்தால் அதுலேயே ஒருத்தி லவ் பண்ணாத பட்ட இருந்தால் அவளை இவ்வளவே மட்டம் தட்டி கதைக்கிறாள்.
அப்படித்தான். ம். அதனால அதுவும் பண்ணிடும்.
இது உண்மை, நான் கேள்விப்பட்டது.
இதனால அது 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 தேடி தெரிஞ்ச போய் ஓடு.
ஓ, அப்போ என்ன செய்யற? அது அது சிலவளை அது தேடி செஞ்சு எங்கேயாவது மாட்டுப்பட்டு துளிய பார்க்கும் இதுவளாலே. அப்படி செய்யப்படாது. சிலது இருக்கும் அப்பா, அது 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 பண்பாடு. இது அதை விட்டு அது தன் வீட்டு சூழல் என்ன சொல்லிருக்கும், தன் பொருளாதார வசதி என்ன துக்க போனால் சிக்கல் இருக்கு. நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறீர்கள்னு மற்ற பிள்ளையும் கொண்டு போகக்கூடாது.
அப்படி பிரச்சனைகள் இருக்கு.
இப்படி எல்லாம் கன பிரச்சனை நடக்கும். இப்போ இவருக்கு பிரச்சனை கொடுக்குற அன்பு வருது இல்லையா?
சரி, நான் கதைக்கு கதை
இவர் தான் கொடுக்குறார கொடுக்க இல்லையோன்ற கதை இல்லை. இவருக்கு கொடுக்குறாக்களை கொடுத்து இருக்கணும், இவருக்கு நடுக கொடுத்து இருக்கணும். அப்போ கொடுத்துட்டு இருந்தால் இவர் நடுக வாங்கி கொண்டு இருப்பார், ஆனால் கொடுக்க மாட்டேன்.
இல்லை என்னதான் சொல்றேன்ப்பா, நான் தான் இப்போ நானும் நீங்களோ யாரும் லவ் பண்றாங்களோ இல்லையோ, நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்கணும்.
ஆ ஆ ஆ நீ கொடுக்குறியோன்னு தான் நான் கேட்குறேன்.
வேற இவருக்கு சந்தேகம். நான் என்ன
சும்மா வாயை கிளறக்கூடாது.
செய்தாலும் ஒரு சந்தேகம் தான் வரும். ஏதோ இதை கதைக்க இதை வாசிக்க வந்துட்டு
இதுக்கு நான் ஒன்றும் கதைக்க வர இல்லை. நான் இப்போ சும்மா லவ் பற்றி கேட்க வந்து என்ன? சரி.
குற்றம் செய்தவர்களை
இப்போ இதுக்கு பேர் குற்றம் செய்தவர்களை தெய்வம் நின்று அறுக்கும்.
குற்றம் செய்கிறார்கள் கவனம் நின்று அறக்கும்.
கவனம், கடவுள் நின்றறுக்கும். சரியோ?
ம்
என்னண்டு பாப்பா, அரசன் அன்றறுப்பான் தெய்வம் நின்றறுக்கும் என்கிறது நம் தமிழ்.
ம்
ஆனா உப்ப அப்படி இல்லை, இறைவனும் அன்றறுக்கிறான் உடனுக்குடன்.
ம்.
இறைவன் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறான், நியாயமான கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
அதனால கவனமா இருங்கோ.
ஓ, கவனமா இருங்க. ஆம், நீதி நெறி தவறாத மன்னர் ஆட்சியில் குற்றமிழைத்தவர்களுக்கான தண்டனை உடனுக்குடன் வழங்கப்பட்டன.
ம்.
அந்த நேரம் சோழ மன்னன் மனுநீதி சோழன் தன் என்னடா மறந்து போனோம், தேர் சாரதி தேரை உள்ள கண்டுக்கு மே ஏத்தினான்னு சொல்லி கண் மாடு வந்து மணி அடிச்சு மாடே அரசன் உடனே உடனே தேர் பிடிச்சி புள்ளைய தண்டை புள்ளைய போட்டு நெரிச்சவன் அப்படியெல்லாம் இருந்தவங்களாம் என்று சொல்றாங்க.
புள்ளைய போட்டு நினைச்சுவாங்க. நீதி
ஓ இப்ப இருப்பாங்களோ?
புராண கதைகள் என்ன அதெல்லாம். ம்.
இதில் மன்னர்களும் விதிவிலக்கன்று. பொற்கை பாண்டிய மன்னன், மனுநீதி சோழன் ஆகியோர் தமக்கான தண்டனையை தாமே வழங்கினர்.
ம்.
ஓ அதான் இப்ப சொன்னோம் என்ன. எனினும் சமகால ஜனநாயகத்தில் ஆட்சியில் இருப்பவர்கள் தமக்கான அதிகாரங்களை பயன்படுத்தி செய்கின்ற அட்டூழியங்கள் நிறையவே உண்டு. இப்ப நாங்கள் அப்படி இல்லை. இப்ப அட்டூழியங்கள் எங்களுக்கு ஒரு பதவி கிடைச்சால் அதை வச்சு என்ன செய்யலாம்னு சொல்லி போட்டு அதை வச்சு எவ்வளவு அநியாயம் செய்யலாமோ அவ்வளோத்தையும் செய்து முடிக்கிறது.
மற்ற அந்த இப்படி சொல்லி கொண்டிருக்கிற ஒரு விஷயத்தை சொல்லணும் முருகன்.
ம்
இப்போ அந்த தெற்கு பக்கம் எல்லாம் வந்து கூடுதலாக கைதிகள் அந்த இதுகளெல்லாம் ஆக்களெல்லாம் பிடிச்சி விசாரணை எல்லாம் நடக்குதெல்லாம் தெற்குல தொடங்கிட்டாங்களா?
குடிக்கணும். ஓ துவங்கிடு.
அப்போ இனி வடக்குல தொடங்க போகிறாங்களா?
வடக்குல தொங்குவணும். அப்ப கிடக்க வடக்குறே மாக்கள்.
ஐயோ இருக்கிறாங்களா? அப்போ அந்த அதான் அந்த ஐயா டாக்டர் ஐயாவெல்லாம் பிடிக்க போகிறேன்னு சொல்லி கொண்டு இருக்கிறாங்க
ஆ ஆ ஆ அதெல்லாம் சொல்லுவாங்களே என்ன, அதில் நாங்கள் கதைக்கப்படாது. பிடிச்ச அப்புறம் பார்ப்போம். அதெல்லாம் நாங்கள் கதைக்கப்படாது.
<laughs>
ஓ அத்தகைய ஓ நீ பொறு இதை கேள்.
என்று சொல்கிறாங்க. அது பயம். ம்.
அத்தகைய அநியாயங்கள் ஆக்கிரமிப்புகள் இல்லை, அத்தகைய அநியாயங்கள் அக்கிரமங்கள் அப்படியே மறைந்து போய்விடும் என்பது அவர்களின் நினைப்பு. இந்த முந்தைய ஆக்கள் அப்ப இது இப்போ நீ சொன்னதான் பிறப்பு.
ம்.
ஆனால் அநியாயங்களை அக்கிரமங்களை செய்துவிட்டு அதிலிருந்து தப்பித்து விடலாம் என யார் நினைத்தாலும் அது ஒருபோதும் நடக்காது.
ஒன்று இங்கே தண்டனை கிடைக்கும், இல்லாட்டி நாங்கள் மேலே போய்க்க ரெண்டு பக்கம் தப்பு இல்லாது
மேலே அங்கேயும் கிடைக்கும். அல்லது சாகைக இழுத்து கொண்டும் கிடக்கும், இழுத்து இழுத்து கிடக்கும். தெரியும். ஓ அந்த நேரம் புள்ளியல் வந்து குத்தும், உங்களுக்கு என்ன இழுக்கு கிரியா போனால் அப்படியெல்லாம் அநியாயம் செய்தாக்களுக்கு அப்படித்தான் நடக்கும் இல்லையே.
இருக்கு.
சொல்லு இழுத்தொன்னு அதங்கடா இழுக்கும் தானே, அந்த செய்த அநியாயத்துக்கு பின்ன உடனே போகுமே நிம்மதியா இழுக்கு பின்ன கிடாக்கு போற இழுக்கட்டு எல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா? அந்த நேரம் பார்த்து உண்மை.
சாவலை நிம்மதியா சாவு இல்லைன்னு.
நிம்மதியா சாவில்லை. எங்களுக்கெல்லாம் அட்டூழியம் செய்தான் நாங்கள் இருக்கு. நான் நடுக சொல்றேன், நான் கதியா மாட்டேன், எனக்கு கணக்கு இருக்கு இழுப்பு காட்டாவுளை. உண்மை செய்த குற்றங்களுக்கான பாவங்களுக்கான அரச தண்டனைகளிலிருந்து சில வேளைகளில் யாரும் தப்பிக்கலாம்.
ம். ம்.
ஆனால் தெய்வத்தின் தண்டனையிலிருந்து எவரும் தப்பிக்க கொள்ள முடியாது என்பது சத்தியமான உண்மை.
ம்.
சத்தியம் உண்மை என்ன என்று சொல்றேன். 1987களில் பண்டலந்த வதை முகாமில் நடந்த சித்திரவதைகள் இப்போது பேசப்படுகின்றன.
ம்.
இன்றைக்கு 38 ஆண்டுகள் கடந்து பட்டளந்த சித்திரவதை முகாம் பற்றி பேசப்படுகின்றது எனில் இதுவே தெய்வம் நின்றிருக்கும் என்பதை உணர்த்துகிறது. தெய்வத்தை விட ஆனா அப்படி என்ன தெய்வம் தான் அனுர அரசாங்கத்தை கொண்டு வந்திருக்கு
ம். இருக்கலாம்.
இல்லையோ?
அப்படித்தானே நடக்கிறது.
அப்ப ஆசிரியர் கதைக்கு ஓ அப்ப இயக்கம் அப்படி சுத்தி கொண்டு வந்து இப்ப கடவுள் என்ன இருக்கிற இப்படி இருக்கிற எல்லாட்டி இப்ப இவர் விராட்டி இது இப்படியே
உலக ஆட்டம் இயக்கமே இறைவனாலான
என்ன தொடரும். 1948 தொடக்கம் 2024 ஆண்டின் இறுதிப்பகுதி வரை இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரங்கள் ஐக்கிய தேசிய கட்சியிடமும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிடமும் மாறி மாறி பகிரப்பட்டது. இது எனக்கு நேற்று நினைவு வந்த என்னன்னு சொன்னா, அந்த சிடிபி பஸ் போய்க்க பார்த்தேன். நான் சிடிபி பஸ்ஸில் அந்த நடுவில் ஒரு கோடு இருக்கும், சிவப்பில் நடுவில் நீல கோடு தான் இப்போ கிடக்கு. அது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி.
முதல் மஞ்சள்.
இல்லை இல்லை இல்லை, ரெண்டும் தான் இருக்கும். சுதந்திர ஐக்கிய தேசிய கட்சி வந்தோடனே டக்குன்னு மாற்றுவாங்க பச்சை, அது பச்சை.
பச்சை. ஆ.
சிவப்பு பஸ்ஸில் அந்த இடையில ஒரு கோடு இருக்கும் தெரியுமா, எப்படி இலங்கை போக்குவரத்து சபை என்று எழுதி இருக்கும், அந்த பச்சை அது பச்சை ஆக்குவான், பேருந்து நீளமாக்குவான்.
ஓ! ஓ! ஓ!
உண்மையாக நேற்று யோசிச்சேன் அந்த பஸ் போய்க்கு என்னண்டா, அன்ற அரசாங்கம் நான் நினைக்கிறேன் சிலவுக்காக தான் இதை செய்ய இருக்கிறான், சிலவல்லி அது வந்து இது புல் இவங்க சிவப்பு தானே.
சரி வாங்க, ஃபுல்லா சிவப்பு தானே?
அப்ப சரி, அப்ப எங்கள்கிட்ட முழுசாவே சிவப்பாக கிடக்குன்னு யோசிச்சுப்பாங்க. அப்படி மாத்துறது அந்த அப்படித்தான் முந்தி ஐக்கிய தேசிய கட்சியும் சுதந்திர கட்சியும் மாறி மாறி வரும். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வரும் அல்லது ஐக்கிய கட்சி. இப்போ தமிழ்நாட்டில் திமுகவும் அதிமுகவும் முந்தி மாறி மாறி வந்த மாதிரி. சரியோ? இதன் காரணமாக இரண்டு தரப்புகளும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது இழைத்த குற்றங்கள் அப்படியே கைவிடப்பட்டன. ரெண்டும் தானே, அண்ணையும் தம்பியும் தான், எல்லாம் அண்ணன் தம்பி தானே விட்டுட்டாங்க.
ம். அவரை இவரை காப்பாற்றுறது, இவர் அவரை காப்பாற்றுறது.
ஆனால் இயற்கை அதற்கு உடன்படவில்லை. JVP எனும் தேசிய மக்கள் சக்தியிடம் ஆட்சி செல்கிறது. இலங்கை திருநாடு சுதந்திரமடைந்து 76 ஆண்டுகள் கடந்த நிலையில் JVPயின் தலைவர் Anura Kumara திசாநாயக்க இந்த நாட்டின் ஜனாதிபதியாக பதவியேற்றார். இதுதான் JVP தலைவர் இருந்தார்.
இல்ல இப்ப வரணும் தலைவர்.
தொடர்ந்து அவரது கட்சி ஆட்சி அமைக்கிறது. வெறும் 3 ஆசனங்களை மட்டுமே பாராளுமன்றத்தில் வைத்திருந்த JVP 3ல் 2 பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைக்கும் என்று எவரும் நினைத்துக்கொண்டு, அதுதான் 3 ஆசனத்தோட இருந்தவன் பாவி முழுக்க 3ல் 2 ஆசனம் பாருன்னு சும்மாவே என்ன
1000 சப்ஸ்கிரைபர் வந்து 12,000 சப்ஸ்கிரைபரா போகுது.
வரப்போகுது. அப்ப ஆக எவரும் நினைக்காது நடந்து விட்டது எனில் அங்குதான் தெய்வம் தனது தீர்ப்பை வழங்க திடங்கொண்டு விட்டதென உணர்ந்தது. ஆச்சனே வருது பார்ப்போம். அடே நான் நிம்மதியா சிவனேன்றாண்டா இருந்தேன், ஏண்டா என்னை இப்படி மாத்துறீங்க?
நித்யானந்தா.
அடே பக்கத்து கோயில்ல கேட்டாங்கடா, வாங்க சாமி சாப்பாடு தாரோம், 101 ரூபா காசும் தாரோம், வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கிட்டு போங்க சாமி என்றாங்கடா.
நித்யானந்தா.
அடே நிம்மதியா போய்கிட்டு இருந்தேன், நிம்மதியா அதை வாங்கிட்டு ஏண்டா என்னை இப்படி ஆக்கிட்டீங்க?
நான் சிவனேன்னு சும்மானே இருந்தேன்.
நான் சிவனே என்று சும்மாதான்டா இருந்தேன். அது மாதிரி அடே
3ல் 2 பெரும்பான்மை தான் ஆக்கி எடுக்க வச்சு விட்டீங்களே.
மூன்று பெருமையா தந்து என்னை இப்படி ஆக்கிட்டீங்களேடா, என்னடா செய்யற? நான் கைது செய்யத்தாண்டா வேணும் எல்லாரையும், விட்டாது தகுமாடா? ஐயோ.
ஐயோ கடவுளே.
ஆக எவர் நினைக்காதது நடந்து விட்டதெனில் அங்குதான் தெய்வம் தனது தீர்ப்பை வழங்க திடங்கொண்டு விட்டதென உணர்த்தல் வேண்டும்.
ம்.
இதுபோல கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ரவீந்திரநாத் கடத்தி கொல்லப்பட்ட சம்பவம் இப்போது எழுந்திருக்கிறது.
ம்.
அந்த மனுஷன் இருந்திருந்தாண்டாக்கி பாவம் என்ன அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆத்ம திருப்தி வரும் என்ன பிடிச்சா. இதே போன்றுதான் எங்கள் தமிழ் மக்களை கொன்றவர்கள் என்றொரு நாள் குற்றக்கூண்டில் நிறுத்தப்படுவார்கள். என்றொரு நாள் ஒரு தமிழரின் ஜனாதிபதியா வந்தா தான் இது நடக்கும்.
இல்லைங்க வரையில அது கஷ்டம்.
வரையில. அப்ப என்ன எங்களுக்கு நடக்க போகுது? பட்டளம் தான் அவை தாங்கள் வந்தினோம், இப்ப தாங்களுடைய இதை எடுக்கணும் செய்யணும்.
ம்.
ஆனா அவை சரியாண்டா இதையும் எடுத்து போட்டு எங்கண்டி எடுக்கணும். எங்கண்டி எடுக்காட்டி நாங்கள் தான் வரணும். எங்கண்டி ஆக்கள் வரும், நாங்கள் வரலாமே, தெரியாம வரலாம்.
வரையில அது.
ஆனா நாங்கள் ஒற்றுமை இல்லை.
<laughs>
நாங்கள் வந்தாலும் விடுவோமே. நாங்கள் சிங்கள கட்சியோட சேர்ந்துருவோம். ஒவ்வொரு வந்து விட்டுறாங்க, ஒவ்வொரு வந்தா கணக்கு உங்களுக்கும் பிரச்சனை வந்துடும் ரெண்டு சிங்களாக்களுக்கும் சொல்லி நிப்பாட்டி விட்டுருவோம் இல்லையே.
நம்ம யாருக்கெல்லாம் அப்படித்தான். இப்ப அந்த குணம் குணம் மாறு.
அப்படித்தான்
இவ்வளோ அடிபட்டும் இவ்வளோ இழந்தும் <coughs>
கோத்திரம் அதான் சொல்றோம், அது கோத்திரம் மாறாத,
தமிழ் கோத்திரம்.
தமிழ் குணகோத்திரங்கள் எல்லாம் மாறாது, அது அப்படித்தான் இருக்கும்.
<coughs>
நாங்கள் செய்வதா அதற்கான இறைவனின் தீர்ப்பு எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது, எழுதப்பட்டு கொண்டிருக்க.
ம். ஏதோ நடந்து இருக்குது.
அப்ப இதை நடக்குது. தெய்வத்தின் அந்த தீர்ப்பை அமுல்படுத்த ஜனாதிபதி அன்று தவறினால் அவரின் இடத்தில் அந்த ஆண்டவன் கூட வந்த வரலாம்.
ம். <laughs> வாரண்டா உங்களை விட்டு பார்த்தும் சரி வர இல்லை.
அப்ப இவரும் தவறு இழைத்தால் அடுத்தது ஆண்டவனும் வந்திருக்கலாம்.
ம்.
பரமாத்மாவுக்கு கடிதம் போட்ட நாங்கள் தானே, சிலவளே அவரே வரலாம்.
ம்.
நாங்கள் பிரமனை ஒருக்கா சந்திக்கோம். எனவே தமிழ் மக்களை துடிக்க துடிக்க கொன்றவர்களை, தொண்ட பிரச்சனை,
ம். எனக்கு புரியுது. ம்.
துடிக்க துடிக்க கொன்றவர்களை, அவர்களின் வாரிசுகளை தெய்வம் நிச்சயம் தண்டிக்கும், இது சத்தியம் என்று சொல்றார் ஆசிரியர்.
ம். ம். ஸோ ஆசைதான் சொல்றாரா?
நாங்க சொல்லிடுறோம்,
<laughs>
ஆசிரியர் சொன்ன விடயங்கள் நடந்தால் அனைவருக்கும் சந்தோஷம்.
முதல் நாங்கள் யூடியூப் சேனல் தொடங்கிக்க இவங்கள் என்ன
இவங்களோ எடே
வேற வேலை இல்லை.
வேலை இடத்துக்கு போனா வேலை செய்ய தெரியாதவங்களெல்லாம் ஒரு யூடியூப் முருகனும் சின்னாவும் அவனுக்கு இவனுக்கு என்னன்றா ஒத்து, இவன் என்னன்றா அவனுக்கு பின்னால திரிகிறானோ என்றெல்லாம் சொன்னவங்கள்.
இது ம். சூட்டித்தனம். ம். என்று வலிக்கிட்டார். ம். இப்ப பிஸி ஆயிட்டோம் நாங்கள்.
இப்ப நாங்கள் பேசி இப்ப எல்லாரையும் விட பிஸி அவன் கதை கேட்க எங்களுக்கு நேரம் இல்லை.
எல்லாரும் எல்லாரையும் விட பிஸி ஆயிட்டோம். என்ன நேரம். ஐயோ கடவுளே,
இப்ப சரி சரி இப்ப அவங்க கதைக்கிற இல்லை எங்களோட சொன்னவங்க எல்லாம் கதைக்கல, அதை பார்த்துட்டு கதைச்சாலும் பிரச்சனை கதையாட்டியும் பிரச்சனை என்ற அளவுக்கு வந்துட்டாங்க
கதைக்கிறதுக்கே இல்லாது. கதைச்சா எங்களை பேருக்கு காய்ச்சிருவாங்கன்னு தெரியும் உங்களுக்கு.
தெரியும். ஆகையினால கொஞ்சம் இப்படித்தான் மனிதர்கள் இப்படித்தான் கதைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த கதைகள் எல்லாம் வாக்குறுதிகள் அதான் அடே நாங்க சிவனேண்டு நாம நம்ம பாடலாம் தான்டா இருந்தோம்.
நாங்கள் சிவனேண்ட எங்கட பாட்டெல்லாம் இருந்தோம். நீங்க நீங்க என்ன எங்களை உசுப்பேத்துனீங்க?
அடே வாழைப்பழத்தையும் பப்பாய் பழத்தையும் எடுத்துட்டு சும்மா தாண்டா இருந்தோம்.
நீங்க ஏன்டா எங்களை விட
எங்களை பேப்பர் வாசிக்க வச்சிங்கடா, எங்களை எத்தனை உறவுகளை சம்பாதிக்க வச்சிங்கடா, ஏண்டா அன்றைக்கு அன்பு தொழில நாங்க அகப்பட்டு இருக்கிறோம்டா.
என்ன செய்யுது? ஐயோ ஒன்றும் செய்யல. கடைசி ஏறாம கிடக்குது.
அடே சிவனே, குடும்பத்திலேருந்து திருத்துற அளவுக்கு வந்துட்டோம்டா அன்பு தொல்லை.
என்னத்தை அட்டன் பண்றேன்னு கிடக்குன்னு. ம்.
அப்படியெல்லாம் நாங்களே ஆக்கிட்டாங்களா?
எல்லாம் நீங்கள்லாம்.
எல்லாம் நீங்க தான்.
ம், நன்றி.
உங்களை நாங்கள் மறவோம் என்றும்
அதுக்குள்ள இந்த இதை போல.
நன்றி உங்களுக்காக.
அண்ட் இதை காணலையே தம்பி.
சரி, இத்துடன் நாங்கள் ஆசிரியர் தரங்கத்தை நிறைவு செய்து கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ஓகே, நான் போயிட்டு வரோம்.
நன்றி.
வணக்கங்கள். போட்டு வரோம். என்ன?